இந்த வாராகி வாராகி உனக்கான வரத்தை அள்ளி கொடுக்கல்லவா வந்திருக்கின்றேன். நான் மட்டும் உனக்கான விஷயத்தை செய்வதென்று நீ உறுதியாக நம்பிவிட்டதால் இப்பொழுது உனக்கு வேண்டும் வரத்தை வேண்டியவாறே வேண்டும் நேர காலத்தில் சரியான முடிவோடு சரியான தருணத்தில் வந்திருக்கும் போது நீ எதற்காக மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நான் இருக்கின்றேன் என்பதற்காகத்தானே உன் வாழ்க்கை முழுவதும் துணையாக இருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த செய்தியை உன் செவிகளில் சேர்க்கத்தான் போகிறேன். உன்னை வெறுத்துவிட்டு ஒதுக்கியவர் அப்படியே சென்று விடுவாரோ என்றுதான் உன் மன வருத்தத்திற்கு ஆளாகி கொண்டிருந்தாய். கலங்காதே என் பிள்ளையே, நடப்பது எதுவாக இருந்தாலும் அதை நான் பார்த்து கொள்கிறேன். இறுதியில் உனக்கு நன்மையானதாகவே தருவேன் என்ற நம்பிக்கையை மட்டும் கொள். என் எல்லா பிரச்சனைகளும் எப்பொழுது அம்மா முடிவுக்கு வரும் என்றுதானே நீ காத்து கொண்டு இருக்கின்றாய். இதை கேட்கும் நிமிடத்திலே உனக்கான பயணத்தை தருவதற்காக வந்திருக்கின்றேன். இன்றோடு உன் கவலைகளுக்கு ஒரு முடிவை கட்டத்தான் போகிறேன். நீ மனதளவில் மிகவும் நொறுங்கி போயிருக்கின்றாய். ஏனென்றால் நீ உயிராக நேசித்தவர், உனக்கானவர் உன்னை விட்டு போய்விட்டாரே என்ற மன வருத்தமும் காயமும் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வருத்தத்திற்கும் காயத்திற்கும் விடை கொடுக்கும் தருணமாக உன்னை வெறுத்து ஒதுக்கியவரை தேடி வந்து பேசுவதற்கான நிலைமை உருவாக்குவதற்குத்தான் இந்த தாய் வந்திருக்கின்றேன். உன் விடிவு காலத்தை தருவதற்குத்தான் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நீ உண்மையாக நேசித்து கொள்கின்ற உன் துணையை நேர்மையாக இருந்தும் ஏன் என்னை விட்டு சென்று விட்டார் என்ற மனக்கவலையும் கலக்கமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த கவலையும் கலக்கமும் இனி உனக்கு கிடையாது. உன் அன்பை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டாரே என்றுதானே நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். என் தங்கமே, உன் அன்பை புரிய வைத்து அவர்களையும் உன்னருகில் சேர்த்து வைத்து உனக்கான வரத்தை தருவதற்காகத்தான் உன்னை வெறுத்து ஒதுக்கியவரை உன்னோடு சேர்வதற்கான காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். எதை தொலைத்து விட்டோம் என்று நீ அழுது கொண்டிருக்கின்றாயோ அதை நான் உனக்காக தருவதற்காக வந்திருக்கின்றேன். நீ இழந்ததை நினைத்தும் இழந்து விட்டதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நீ இழந்ததை நான் உனக்கு மீட்டெடுத்து உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்திருக்கும் போது நீ எதிர்பார்த்த பொக்கிஷம் உன் கையிலே வந்து சேரப்போகும் நேர காலம் வந்து விட்டது. இனி உனக்கு தோல்விகளே கிடையாது. தோல்விகளை கண்டு நீ முடங்கி விடாதே. எத்தனையோ விஷயத்தில் நீ அங்கு என்னென்னமோ செய்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே உன் எண்ணத்தாலும் செயலாலும் என்னை நெருங்கிக் கொண்டே இரு. உனக்கு வேண்டியதை நான் நடத்தி காட்டுகிறேன். இனி நடப்பது யாவும் நல்லதாகத்தான் நடக்கும், நன்மையானதாகத்தான் நடக்கும். வெற்றி உனக்காக உன்னிடத்தில் கொண்டு வந்து இருக்கும்போது, உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தை தருவதற்கு வந்து இருக்கும்போது, நீ நினைத்ததை நான் அப்படியே பலிக்கச் செய்யத்தான் போகிறேன்.
உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்ல இந்த வாராகி இருக்கின்றேன் என்று நினைத்தால் மட்டும்தான் நீ அடுத்தது என்ன நினைக்கும், என்ன நடக்கும் என்பதை நினைத்து நினைத்து நீ வருத்தப்படாமல் இருக்க முடியும். என் பிள்ளையே, நீ யாரை நினைத்து கண் கலங்கினாய்? உன்னவரை நினைத்துத்தானே, உன் மனதிற்கு பிடித்தவரை நினைத்துத்தானே. அவர் தொலைவாக இருந்து கொண்டு இருக்கின்றார் அம்மா, எப்படி இருக்கிறாரோ ஏது இருக்கிறாரோ என்றுதானே. உன் மனதிற்குள் நீ நல்லதை மட்டுமே விதைத்து கொண்டு இரு. நன்றாக இருக்க வேண்டும், அவர் நன்றாக வாழ வேண்டும், அவர் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டும்தான் உன் எண்ணத்திற்கு உட்பட்டு அவர்களின் வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். உனக்கு பிடித்தவராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் என் பிள்ளைகள் என் சத்திய வாக்கினிலிருந்து தவறாமல் நீ நீதியின் நேர்மையின் பக்கம் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதிற்கு கலங்கும்படி இங்கு எதுவுமே நடக்காது. அதனால் வீணாக எதை எதையோ நினைத்து தேவையற்ற பாரங்களையும் எண்ணங்களையும் நீயாகவே சுமந்து கொண்டு இருக்காதே. சிக்கல்கள் எல்லோருக்கும் வருவது இயல்புதான், கஷ்டங்கள் எல்லோருக்கும் வருவதும் சகஜம்தான். ஆனால் அதை தாண்டி வருவதற்கான வலிமையே இந்த வாராகி நான் கொடுக்கத்தான் போகிறேன். உன் காதில் கேட்டவரை அவர்கள் கஷ்டப்படுகிறார்களோ கவலைப்படுகிறார்களோ என்று எண்ணி எண்ணி நீ வருத்தப்படுகிறாய். என் பிள்ளையே, நீ அவர் அருகில் இல்லாமல் போய்விட்டாயே, அப்படியென்றால் நான் உதவுவதற்கு தகுதி இல்லையோ என்று நினைக்க வேண்டாம். தூரத்தில் இருந்தாலும் உன் எண்ணங்களும் செயல்களும் அவர்களை ஒட்டியே தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த எண்ணத்தின் செயலும் வெளிப்பாட்டில் அவருக்கு கிடைக்க வேண்டியது எல்லாம் தானாகத்தான் கிடைக்கப் போகிறது. நீ எதை பற்றியும் சிந்திக்கவே வேண்டாம். நீ எதை பற்றியும் நினைக்கவே வேண்டாம். நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றோ என்று நினைக்காதே. அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகளுக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்து தருவதற்கு இந்த தாய் இருக்கும்போது உன் மனதிலே இதற்காக தங்கமே வீணாக பதற்றம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய். ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் இந்த தாயானவள் உன்னை வழிநடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கும் உனக்கானவருக்கும் எது நல்லது கொடுக்குமோ அதை கொடுப்பதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். எந்த மாற்றத்தை தேடி நீ வந்து கொண்டு இருந்தாயோ அந்த மாற்றத்தை உண்மையானதாக்கவும் நிரந்தரமானதாக்கவும் நான் உன் கையிலே ஒப்படைக்கத்தான் போகிறேன். நீ யார், எப்படிப்பட்டவர் என்று அலசி ஆராய வேண்டாம். அந்த உண்மை தன்மையை எல்லாம் இந்த வாராகியானவள் உன் கண்ணிலே அடையாளம்தான் காட்டப் போகிறேன்.
உனக்கு துரோகத்தை கொடுத்து விட்டார்களே, உனக்கு அங்கு வெற்றியை தராமல் தடுத்து கொண்டு இருக்கின்றார்களே என்று எண்ணிக்கொள்ளாதே. அத்தனை விஷயத்திலும் என் பிள்ளைகளுக்கான நிலையை என்னவென்று அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் தான் இந்த நிலையை உனக்கு உருவாக்கி இருக்கின்றேன். மனம் பதற்றமடையாதே என் தங்கமே. உன் சோதனைக்கும் கஷ்டத்திற்கும் கவலைக்கும் நான் விடுதலை கொடுக்கத்தானே வந்திருக்கின்றேன். மனதில் உள்ளதை உள்ளவாறு செயல்படுத்த வந்து இருக்கும் போது நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டே இருக்கின்றாய்? நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, இப்படித்தான் நடக்க வேண்டும், அப்படித்தான் நடக்க வேண்டும் என்று யாராலும் தீர்மானிக்க முடியாது இந்த தாயை தவிர. அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். இந்த தாயை முழுமையாக நம்பி நீ செய்கின்ற செயலில் களத்தில் இதுதான் நடக்க வேண்டும் என்று தவத்தோடு இருக்கும் என் பிள்ளையே, உன்னாசையை நிறைவேற்ற இந்த தாயானவள் வந்து இருக்கின்றேன். நீ நினைத்து நினைத்து வருத்தப்பட்ட ஒருவரோ அங்கு நன்றாகத்தான் இருக்கப் போகிறார். எது அவர்களுக்கு இப்பொழுது நீ கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதை உனக்கு பதிலாக நானே அவர்களுக்கு கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் அவர்கள் பார்க்கவே இல்லை என்று தானே நினைத்தாய். இதோ அவர்களை ஆனந்தத்தில் திக்குமுக்காடும் தருணத்தை இந்த தாயானவள் நான் உருவாக்கி விட்டேன். யாரோ என்னென்னமோ சொல்லிவிட்டு போய்விட்டு போகட்டும், அவர்களை பற்றி நீ கலங்காதே. நீ நினைத்து நினைத்து வருத்தப்படாத சில விஷயங்களுக்குத்தான் நான் இப்பொழுது உனக்கு நல்ல நிலையை உருவாக்கப் போகிறேன். அதனால் நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இருந்தால் மட்டும்தான் உன்னை தேடி உன் வெற்றி செய்தி வரும்.
என் பிள்ளையே, யாரை நினைத்து வருத்தப்பட்டாய் என்று அறிந்துவிட்ட பிறகும் நான் அமைதி காக்கப் போவதே கிடையாது. அவரை உன் வாழ்க்கையாக மாறிவிட்ட தருணத்திற்கு பிறகும் அவரையும் கைவிட்டு விடுவேனோ என்று எண்ணாதே. நீ என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது உனக்கு வேண்டியவர் மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களும் எனக்கு செல்ல பிள்ளைகள்தான். அப்படி இருக்கும்போது உன் உயிரானவரை நான் விட்டு விடுவேனா? இதோ என் பொக்கிஷத்தை அவர்கள் என் கையிலிருந்து வாங்கி கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. அவர்கள் வேண்டியதை என் கையில் பத்திரமாக நான் வைத்திருக்கின்றேன். அவர்கள் விட்ட கண்ணீரெல்லாம் வெற்றியாக மாறும் தருணம் வந்துவிட்டது. எந்த ஒன்றை இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று நினைத்தார்களோ அத்தனையும் தாண்டி அவர்களுக்கானதை அவர்களின் கையில் வரமாக கொடுப்பதற்கும் வாழ்க்கையாக கொடுப்பதற்கும் வாய்ப்பாக கொடுப்பதற்கும் இந்த வாராகி சென்று
கொண்டிருக்கின்றேன். இனி உன் வாழ்க்கை முழுவதும் நான் பொறுப்பாகி விட்டதால் உனக்கு வேண்டியதை நான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். என் அருளாலும் ஆசியாலும் உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. உனக்கு வேண்டியதை தருவதற்கு இந்த தாய் வந்திருக்கும் போது உன் வேண்டுதலை நானே பலிக்கச் செய்வேன். ஓம் வராகி தாயே போற்றி.